La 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 lee la loo, la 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 loo, la la.
Hi friends, இன்றைக்கி வந்து நம்ம பட்டாணி குருமா செய்ய போகிறோம். ஸோ அதுக்கு தேவையான பொருட்கள் என்னெல்லாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஒரு அஞ்சு பல் ஒரு அஞ்சு போல் சின்ன வெங்காயம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு நாலு பல் பூண்டு, அப்புறம் கொஞ்சம் கசகசா, கொஞ்சம் முந்திரி, ஒரு டீஸ்பூன் போல் நல்ல மிளகு, அப்புறம் ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, அப்புறம் ஒரு ரெண்டு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு ரெண்டு கிராம்பு, அப்புறம் ஒரு கப்பு தேங்காய். இவ்வளோ தான். இதை ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடலாம். மசாலா இப்போ அரை ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மெச மசாலா அரைச்சிட்டு வந்தாச்சு. இனிமேல் வந்து தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். ஓகேவா? ஓகே ஓகே இனிமேல் வந்து தாளிக்க போகிறோம். தாளிக்க தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். ஒரு பட்டை, ஒரு ரெண்டு கிராம்பு, ஒரு ரெண்டு பிரிஞ்சி இலை, அப்புறம் ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம், ஒரு நாலு பச்சை மிளகாய், ஒரு தக்காளி. அவ்வளோதான். சரி வாங்க தாளிக்கலாம். ஒரு ஃபஸ்ட்டு வந்து குக்கரை வச்சுட்டு அதில் கொஞ்சம் தேவையான அளவு எண்ணெய், தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்போ வாசம் கொஞ்சம் நல்லா இருக்கும். தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கு கூட வந்து பட்டை, கிராம்பு, ஒரு ரெண்டு பிரிஞ்சி இலை, அப்புறம் வந்து வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம், அப்புறம் வந்து பச்சை மிளகாய் இதை ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ வந்து நம்ம தக்காளி ஆட் பண்ணிடலாம். ஓகே, இனிமே வந்து மசாலா ஆட் பண்ண போகிறோம். என்னதெல்லாம் அப்படின்னா ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், அப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து தனியாத்தூள். இவ்வளோத்தையும் இதில் ஆட் பண்ணிடலாம்.
இதை லைட்டாக வதக்கி விட்டுட்டு அரைச்சி வச்ச மசாலா தேங்காய் பேஸ்ட்டை வந்து இதில் வந்து நம்ம சேர்த்துடலாம். மிக்சி ஜாரை கழுவி தண்ணியையும் இதில் ஊற்றிட்டு அப்புறம் எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது மசாலாலாம் சேர்ந்து லைட்டாக கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆல்ரெடி வேக வச்சு வச்சுருக்க பட்டாணியை வந்து நம்ம இதில் அந்த தண்ணியோட சேர்த்துக்கலாம். அது கூட தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி இப்போ குருமா உங்களுக்கு திக்காக வேணும்னா குறைவாக ஆட் பண்ணிக்கோங்க, இல்லை கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் நிறையாவே ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம இப்போ கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்ந்து கலந்து விட்டுக்கிட்டு குக்கரை மூடி போட்டு மூடி விசில் போட்டுடலாம். இது வந்து ஒரு மூணுலேருந்து நாலு விசில் வரைக்கும் வச்சு அப்புறமா நம்ம இறக்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நாலு விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து ப்ரெஷரும் ஃபுல்லாக ரிலீஸ் ஆயிருச்சு. குக்கரை ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ என்ன பண்ணணும்னா கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறம் வந்து கொஞ்சம் மல்லி இலை இதை போட்டுட்டு அகைன் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் கொதிக்க வச்சு இறக்கிட்டா போதும், குருமா ரெடி ஆயிரும். ஓகே, குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அவ்வளோதான். இது கொதித்ததும் இதை இறக்கிடலாம். இந்த குருமாவை வந்து சப்பாத்தி, பூரி, தோசை, ஆப்பம் இந்த மாதிரி எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிடலாம். ஓகேவா? Thank you.